அமைதியாக கேள். சற்று நேரத்தில் முகம் மலர்வாய். தருவதை தட்டிவிடாதே. நீ நன்றாக வாழும்போது உன்னிடம் செல்வமும் செழிப்பும் இருந்த போதும், உன் கைகள் ஓங்கியிருக்கும் போதும், உன்னை சுற்றி நின்று உன் புகழ் பாடிக் கொண்டிருந்த கூட்டமெல்லாம் இப்பொழுது நீ தளர்ந்து சோர்ந்து போய்விட்டாய் என்றால் உன்னை விட்டு ஓடிப்போகும் கலியுக காலமிது. கவலைப்படாதே குழந்தையே. யார் உன்னுடன் இருந்தாலும் சரி, இல்லை என்றாலும் சரி, நான் உன்னுடன் உனக்காக இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் கலங்க வேண்டாம். ஆனாலும் நீ மற்றவர்களிடம் அன்பாக இருப்பதே பல சமயங்களில் துன்பமாகவும் பிரச்சனையாகவும் முடிகின்றது. வருத்தப்படாதே. உன்னுடைய தலைவிதியை நான் மாற்றி காட்டுகின்றேன். நீ நினைத்தது எல்லாம் நிச்சயமாக நடக்கும். பார்த்து கொண்டே இரு. உன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றிய நானே உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்கப் போகின்றேன். என் மீது நம்பிக்கையோடு இருக்கும் நீ பயப்பட வேண்டிய அவசியமில்லை. உன்னை நெருங்கும் ஆபத்துக்களில் இருந்து நான் உன்னை காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றேன். இப்பொழுதுதான் உனக்கான நல்ல நேரம் தொடங்கி இருக்கின்றது. வாழ்க்கையிலிருந்து முக்கியமான ஒரு பாடத்தை நீ கற்றுக்கொள்ள வேண்டிய சூழ்நிலையில் நீ எப்பொழுது இருக்கின்றாய். மற்றவர்களுக்கு கொடுக்கும் எண்ணம் உனக்குள் இருந்தால் உனக்கான எல்லாமே தவறாமல் உன்னை வந்து சேரும். மற்றவர்களிடம் இருந்து எதையும் எதிர்பார்க்க கூடாது. உனக்காக என்றும் என்றென்றும் நான் துணையாக இருப்பேன். நீ பயப்படக்கூடாது. என் பக்கத்தில் இருக்கும் உன் மீதுதான் எனது முழு கவனமும் கருணை பார்வையும் இருக்கின்றது. நீ அமைதியாகவும் பொறுமையாகவும் என் மீதான நம்பிக்கையோடு இருந்தால் போதும். அனைத்தையுமே நான் பார்த்து கொள்வேன். உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நானே நிறைவேற்றித் தருவேன். எதை கண்டும் நீ பயம் கொள்ளாதே. என் அன்பான குழந்தை நீ. நீ என் மீது வைத்திருக்கும் பக்தி உண்மையென்றால் அமைதியையும் நிம்மதியையும் தேடி நீ அங்குமிங்கும் அலைவதை விட்டுவிட்டு என் ஆலயத்திற்கு வா. உனக்கு தேவையான மன அமைதியையும் நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கும் விஷயத்திற்கு ஆறுதலையும் சொல்லி நீ கேட்டதையெல்லாம் நடத்தி தரப்போகின்றேன். மகிழ்ச்சியாக இரு.